பாறை அடுக்கி வைக்கப்பட்டிருக்கிறது.
ம்.
பாறையின் மீது ஜீப் மோதி நின்றது. என்ன என்று சுதாரித்துக் கொண்டார்கள். இறங்கி பாறைகளை எடுக்கிற போதே வீரப்பனார் படை சுடுகிறது, கண்மூடித்தனமாக சுடுகிறது. ஜீப்புக்குள் பதுங்கிக் கொண்டவர்கள் பதில் தாக்குதல் நடத்துகிறார். ஜீப்பை ஓட்டி வந்தவர் முதல் நிலையிலேயே உயிர். மிக அதிவிரைவாக இந்த சம்பவம் நடந்தேறியது. குலையுறும் குற்றுயிருமாக கிடக்கிறார்கள், முணங்குகிறார்கள், கதறுகிறார்கள். வீரப்பனார் படை அங்கிருந்து தப்பித்து தெற்கு புறமாக கோபிநத்தம் வழியாக செல்கிறது. மிஞ்சி உயிரற்று கிடந்தவர்களை உயிருள்ளவர்கள் காப்பாற்றுவதற்காக மீண்டும் அந்த ஜீப்பை எடுக்க முயல்கிறார்கள். காவிரி ஆற்றை பரிசலில் கடந்து ஒகேனக்கலிலிருந்து தருமபுரிக்கு கொண்டு போய் இவர்களை எல்லாம் மருத்துவமனையிலே சேர்த்து சிகிச்சை அளிக்கிறார்கள். முடிவில் ஆறு பேர் தாக்குதல் சம்பவத்தில் பலியானார்கள் என்று அறிக்கைகள் வெளியிடப்பட்டது. தினேஷ் உள்ளிட்ட ஆறு போலீஸ்காரர்கள் வீரப்பனரால் குத்துக்கல் மலையில் கொடூரமாக கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்தி ஆடிய ஆட்டங்களுக்கு பதிலடி கொடுத்த வீரப்பனார் தினேஷ் உள்ளிட்ட ஆறு பேரை குத்துக்கல் மலையிலே கொடூரமாக கொன்ற நிகழ்வுகள், தனக்கு திருமணம் செய்து வைத்த பூசாரியை கொடூரமாக கொன்றதற்கு பழி தீர்த்தது மட்டுமல்ல, பத்துக்கும் மேற்பட்ட பெண்களை பாலியல் சீண்டல் செய்து கொடூரமாக கற்பழித்த கோரக்காட்சிகளுக்கு தண்டனையாக, நிறைமாத கர்ப்பிணியை அடித்து துன்புறுத்தி இழுத்துச் சென்றதற்காக.
Bharat Institute of Higher Education and Research.
Accord Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க சுஷீந்திரன். இன்னைக்கு நம்ம கூட இருக்க ஸ்பெஷல் கெஸ்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா Mukil Veerappan அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நலமா இருக்கு. ஜீப் வருவதை உணர்ந்தார்கள். ஆண்டியப்பனும் மாதையாவும் ஜீப் வருவதை பற்றி வீரப்பனாருக்கு தகவல் கொடுக்கிறார்கள். குத்துக்கள் ஓரமாக நிறைய குத்துக்கல்கள் இருக்கும். ஆங்காங்கே ஒளிந்து கொண்டார்கள் வீரப்பனார் படை. எஸ்பெண்ட் என்று வளையக்கூடிய அந்த இடத்துல பெரிய பெரிய பாறைகளை சாலையில் அடுக்கினார்கள் வீரப்பனாருடைய தளபதிகள்.
ம்.
தினேஷ் உள்ளிட்ட ஒன்பது பேர் ஜீப்புக்குள் வருகிறார்கள். இருட்டு தொடங்குகிறது. சூரியன் மறைகிற நேரம். கிழக்கே சற்று வெளிச்சமாக இருக்கிறது. இருந்தாலும் இருட்டாகிவிட்டது.
ம்.
வேகமாக வந்த ஜீப் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில். சாலைகள் கற்கள் நிறைந்த சாலைகளாக இருந்த பகுதி. ஜீப் கடந்து வந்தது.
தினேஷ் உள்ளிட்ட ஒன்பது பேரும் அங்கும் இங்குமாக வனங்களையும் காவேரியாரையும் கண்டு ரசித்து வந்து கொண்டிருந்தார்கள். முனியப்பசாமி திருத்தலத்தில் நாலு மணிக்கெல்லாம் வீரப்பனார் படை வந்து, நாங்கள் ஒரு பெரிய தாக்குதலுக்கு தயாராகிறோம், உத்தரவு கொடுக்க வேண்டும் என்று வேண்டினார்கள்.
ம்.
சாமி உத்தரவு எப்படி வரும்? ஆம், வந்தே தீர்ந்தது. தெற்கு புறத்தில் கெவுளி சத்தம் சொல்லியது.
ம்.
உன்னுடைய வீரத்தை இந்த இடத்தில் காட்டு, நீ வெற்றி பெறுவாய் என்று சொன்னதாக வீரப்பனார் நம்பினார். கெவிலி சத்தத்தை கேட்டு உறுதிப்படுத்தினார். வீரப்பனார் படை குத்துக்கல்லுகளில் பதுங்கியது. சுமார் முப்பது பேர் கொண்ட இந்த படை பதினெட்டு பேர் பதுங்கிக் கொண்டார்கள். ஒன்பது துப்பாக்கிகள் கையிலே இருக்கிறது. ஆறுமுகமும் கருப்பும் உஷாரானார்கள். தினேஷ் உள்ளிட்டவர்கள் வருவதை கண்டு சமிங்சையில் என்கிற சத்தத்தை எழுப்புகிறார்கள்.
ம்.
அது மான் கத்துகிற சத்தம். மாதையா பதிலுக்கு என்று கத்துகிறார். வீரப்பனார் படை தயாராகியது. ஜீப் வேகமாக வந்தது. கற்கள் இருந்தாலும் ஜீப் துரிதமாக, ஏன் இருட்டாகிவிட்டது, எந்த நேரத்தில் எது வேண்டுமானாலும் நடக்கலாம் என்கிற பயம் காவலர்களுக்கு. பாறை அடுக்கி வைக்கப்பட்டிருக்கிறது.
ம்.
பாறையின் மீது ஜீப் மோதி நின்றது. என்ன என்று சுதாரித்துக் கொண்டார்கள். இறங்கி பாறைகளை எடுக்கிற போதே வீரப்பனார் படை சுடுகிறது. கண்மூடித்தனமாக சுடுகிறது. ஜீப்புக்குள் பதுங்கிக் கொண்டவர்கள் பதில் தாக்குதல் நடத்துகிறார்கள். ஜீப்பை ஓட்டி வந்தவர் முதல் நிலையிலேயே உயிரிழந்து போகிறார். ராமலிங்கம் அந்த இடத்திலேயே பலியாகிறார். உள்ளே கதறல் சத்தம். வீரப்பனார் படை தாக்கிக் கொண்டே இருக்கிறது. தினேஷ் படை ஒரு கட்டத்தில் தாக்குதலை சமாளிக்க முடியாமல் நிலைகுலைந்து போய் இவர்களும் பதிலுக்கு தாக்குகிறார்கள். பாறையை எடுக்கச் சென்றவர்கள் ஜீப்பிற்கு கீழே படுத்துக்கொண்டு துப்பாக்கியை நீட்டி வீரப்பனார் படையை சுடுவதற்கு முயல்கிறார்கள்.
ம்.
ஆனால் அவர்கள் பாறையிலே படுத்து கிடந்ததால் மலைமுகடுகளில் இருக்கிறவர்களை அடையாளம் தெரியவில்லை. ஒரே வெளிச்சமாக இருக்கிறது, புகை மண்டலமாக இருக்கிறது.
ம்.
சுடுகிறார்கள். சுமார் பதி பனிரெண்டு நிமிடங்கள் இந்த சண்டை நடந்தது. ஆறு பேரை பலியெடுத்தார்கள். அதுதான் தினேஷ், ஜெகநாத், ராமலிங்கு, சங்கர்ராவ் உள்ளிட்ட ஆறு பேரை பலி தீர்த்தது வீரப்பனார் படை. வீரப்பனாரை முதல் குற்றவாளியாக்கியது. குருநாதன், ஆண்டியப்பன், மாதையா, மாரியப்பா, கொளந்த, கோபால் என்கிற ஆத்தூர் கோபால், ஆறுமுகம், கருப்பு, கோவிந்தா, கோவிந்தராஜ், சுவாமிநாதன், கோபாலா, சின்னக்குஞ்சி, மாரிமுத்து, ஆறுமுகம், சிக்ரா குளன்னூர், முருகேஷா, இன்னொரு மாரியப்பன் பெண்ணாகரம், பழனிசாமி, அர்ஜுனா, கணேஷ், கெஞ்சே கவுடா என்று முப்பது பேர் பட்டியல் நீள்கிறது.
தினேஷ் படுகொலையில் மிக அதிவிரைவாக இந்த சம்பவம் நடந்தேறியது. குலையுறும் குற்றியுருமாக கிடக்கிறார்கள், முணங்குகிறார்கள், கதறுகிறார்கள். வீரப்பனார் படை அங்கிருந்து தப்பித்து தெற்கு புறமாக கோபிநத்தம் வழியாக செல்கிறது. மிஞ்சி உயிரற்று கிடந்தவர்களை உயிருள்ளவர்கள் காப்பாற்றுவதற்காக மீண்டும் அந்த ஜீப்பை எடுக்க முயல்கிறார்கள். ஜீப் பஞ்சராகி போய் நிற்கிறது. ஆற்றுக்குள் பரிசலில் போனவர்கள் கதறல் சத்தம் கேட்டு ஓடி வந்தார்கள்.
ம்.
அனைவரையும் பார்த்து அதிர்ச்சி அடைந்தார்கள். உடனடியாக அங்கிருந்து ஜீப் அப்புறப்படுத்தப்படுகிறது. ஒரு டயர் மாற்றப்பட்டு மீண்டும் ஒகேனக்கலுக்கு உயிர் போய் கொண்டிருக்கிற மற்றவர்களை எடுத்துக்கொண்டு ஓடுகிறார்கள். காவிரி ஆற்றை பரிசலில் கடந்து ஒகேனக்கலிலிருந்து தருமபுரிக்கு கொண்டு போய் இவர்களை எல்லாம் மருத்துவமனையிலே சேர்த்து சிகிச்சை அளிக்கிறார்கள். முடிவில் ஆறு பேர் இந்த சாக்கு தாக்குதல் சம்பவத்தில் பலியானார்கள் என்று அறிக்கைகள் வெளியிடப்பட்டது. தினேஷ் உள்ளிட்ட ஆறு போலீஸ்காரர்கள் வீரப்பனரால் குத்துக்கல் மலையில் கொடூரமாக கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்தி கர்நாடக பத்திரிகைகளில் தலைப்புச் செய்தியாக மாறுகிறது.
ம்.
உடனடியாக கர்நாடகத்தினுடைய முதலமைச்சர் அமைச்சர் குழுவை கூட்டி இதற்கு ஒரு முடிவு கட்ட வேண்டும் என்று பெங்களூரிலே விஜான் தௌசாலாவிலே ஒரு நீண்ட நெடிய கலந்துரையாடலை முதலமைச்சர் முடித்துவிட்டு அன்றுதான் கர்நாடக அதிரடிப்படையை தோற்றுவிக்கிறார். ஆடிய ஆட்டங்களுக்கு பதிலடி கொடுத்த வீரப்பனார் தினேஷ் உள்ளிட்ட ஆறு பேரை குத்துக்கல் மலையிலே கொடூரமாக கொன்ற நிகழ்வுகள், தனக்கு திருமணம் செய்து வைத்த பூசாரியை கொடூரமாக கொன்றதற்கு பழி தீர்த்தது மட்டுமல்ல, பத்துக்கும் மேற்பட்ட பெண்களை பாலியல் சீண்டல் சீண்டி கொடூரமாக கற்பழித்த கோரக்காட்சிகளுக்கு தண்டனையாகவும், நிறைமாத கர்ப்பிணியை அடித்து துன்புறுத்தி இழுத்துச் சென்றதற்காகவும், ஆடுகள் மாடுகள் மேய்த்தவர்களையே அப்பாவிகளை குற்றவாளியாக்கிய கொடுமைகளும், இவ்வளவு கொடுமைகளுக்கு பிறகுதான் இந்த குற்றவாளியை வீரப்பனார் நீதிமன்றம் தண்டனை கொடுக்கிறது என்று குத்துக்கல் முனியப்பன் சாமி திருத்தலத்திலே சத்தியம் செய்துவிட்டு தினேஷ் உள்ளிட்ட ஆறு பேரை அதிபயங்கரமான தாக்குதலில் படுகொலை செய்தார் என்பது ஒரு வீரத்தின் வரலாறு. இன்றும் தினேஷ் உள்ளிட்ட ஆறு பேர் சுட்டுக் கொல்லப்பட்ட இடம் கர்நாடக பகுதியாக இருந்தாலும் குத்துக்கல் மலையோரம் அந்த அரசு அவர்களுக்கு ஒரு நினைவு தூணை எழுப்பியிருக்கிறது. ஆனால் வரலாற்றில் வீரப்பனாலால் பொக்கிஷமாக வரையப்பட்டிருக்கிற ஒரு வரலாற்று சான்றாய் குத்துக்கல் மலைபீடம் குற்றவாளிகளுக்கு தண்டனை கொடுப்பதைப் போல தினேஷ் உள்ளிட்ட ஆறு பேருக்கு தண்டனை கொடுத்தது மகத்தான வரலாறு, மனதிலிருந்து நீங்காத வரலாறு. நன்றி.
நன்றி.